அனைவருக்கும் வணக்கம். கன்னியா ராசி நேயர்களுக்கு வணக்கம். உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். இன்று விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 26ஆம் நாள், சதுர்த்தி திதி, விசாக நட்சத்திரம். முருகப்பெருமானை வழிபட்டால் தீமைகள் விலகும் என்று விசேஷமான நட்சத்திரம். அடுத்து சந்திராஷ்டமம், மேசராசிக்கு என்று சந்திராஷ்டமம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள், அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன ஆலோசனை, ஆலோசனை கூட சொல்லக்கூடாது, என்னுடைய கருத்து, முடிஞ்ச வரைக்கும் போராடுங்க, முடியலன்னா தூக்கி போடுங்க. அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சில நேரங்கள் தானாகவே சரி செய்யும் எல்லாவற்றையும். அதனால் கஷ்டம் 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 கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து அதிலேயே மாட்டிக்கிட்டு நம்முடைய மனநிலையை பாதித்து உடல்நிலையும் பாதிக்கும். மனநிலை பாதித்தா உடல்நிலையும் பாதிக்கும். கன்னிராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள், நல்லவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவர்கள், பயந்த சுபாவமும் கோபமான சுபாவமும் கொண்டவர்கள். கோபம் இருந்தால் உடனே அது சரியாயிடும். அதிகமாக கோவப்பட்டுருவாங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து ஐயோ நம்ம கோவப்பட்டுட்டோம் தப்பு அப்படின்னு சொல்லி திருத்திக்க பார்ப்பாங்க. அறிவாளிகள், இயற்கை அறிவாளிகள், தர்மசாலிகள். அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு தேவை என்றால் முன்னின்று ஏதாவது அவர்களால் முடிந்த உதவியை செய்து அதை அவர்கள் பிறகு அவர்களுக்கு கெட்ட பெயரும் வரும், அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார்கள். அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு மனசால் நினைக்கிறவங்க அவங்களுக்கு தான் நிறைய சோதனைகள், நிறைய கஷ்டங்கள். நான் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். முடிஞ்சவரை போராடு, முடியலன்னா தூக்கி போட்டுனா எப்படி அது அர்த்தம்? இப்போ கணவன் மனைவிக்குள்ள தூக்கி போட்டால் அது மறுபடியும் ஒட்டுமா? இல்லை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மனைவியிடம் கடுமையாக கடினமாக நடந்து கொள்ளாதீர்கள். இது முக்கியமான விஷயம். அதே போல் கணவனிடம் ஏதாவது ஒரு பிரச்சனையை நய நயனேன்னு சொல்லி ஏதாவது பேசிக்கிட்டு உங்களுடைய எதிர்காலத்தை வீணாக்கிடாதீங்க. திருச்சியிலேருந்து ஒரு நேயர் என்கிட்ட ஃபோன் பண்ணியிருந்தார். அவரு அதான் சொன்னார், என் மனைவிக்கிட்ட நான் வந்து ரொம்ப கடினமாக நடந்துக்கிட்ட ஆரம்பத்தில். இப்போது வயசு எனக்கு 70ஆவது. அவர் நான் ரொம்ப வேதனைப்படுறேன், என்னை ஒதுக்கி வச்ச மாதிரி வீட்டில் ஒரு ஜடம் மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது பொருந்தும், யாராக இருந்தாலும் பொருந்தும். கன்னிராசிக்காரர்கள் புதனுக்கு அதிபதி. மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஆறில் ராகு. ஆறில் ராகு நிறைய பணங்கள் செல்வங்கள் வரக்கூடிய வாரா கடன்கள் வரக்கூடிய நேரம். நீங்கள் முயற்சி, அதான் முடிஞ்சவரை போராடு, முடியாவிட்டால் தூக்கி போடுன்னு சொன்னது என்னென்னா, ஒரு மனைவியுடன் வாழவே முடியாது, இவங்ககிட்ட வாழ்ந்தால் நான் தற்கொலை பண்ணிப்பேன்னா அப்படிப்பட்ட மனைவி தேவையில்லை. அதே போல் கணவனிடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு, இவங்க கூட நம்ம வாழவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை சுகமாக இருக்கும். கணவன் மனைவி ஒத்துமையாக இருந்தால் எத்தகைய கிரக தோஷங்கள் மனித தோஷங்கள் வந்தாலும் அதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளவும் அதிலிருந்து நம்மை மேலே கொண்டு வரவும் நம்மால் முடியும். அதனால் கணவனை வந்து மனைவியை வந்து மறுபடியும் மாற்ற முடியாது. அது முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட என்ன குறை இருக்குன்றதை மறந்துடுங்க. அவங்ககிட்ட என்ன நல்லது இருக்குது என்பதை தெரிஞ்சுக்கங்க. அந்த நல்லதை பல முறை சொல்லுங்கள். ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் சமம். இந்த ஈகோவால் தான் நிறைய குடும்பங்களில் பிரிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஏழாம் இடத்துல சனி, சனி 7ல் சனி, கண்டக சனி. ஐயோ குடும்ப வாழ்க்கை கெட்டு போயிடும், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி போயிடும், சண்டை வந்துடும், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது கிடையாது கிடையாது. ஏழில் சனின்றது வந்து கண்டக சனி, கலத்திரஸ்தானத்தில் சனி. நாம் அழகாக பழகி அழகாக பேசி வந்தால் எந்த பிரச்சனையும் வேலை செய்யும் இடத்தில் கூட அது வராது. அதனால் வந்து சனீஸ்வர பகவான் நேர்மையானவர். தவறு செய்யும் பட்சத்தில் தான் தண்டனை கிடைக்கும், தவறு செய்யாவிட்டால் நன்மையே நடக்கும். சனீஸ்வர பகவான் சனி அதுக்கு என்ன செய்யணும்? சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சனி ஸ்லோகம் சொல்வது நல்லது. ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சுக்கிரன் 8இல் சுக்கிரன் தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி 8ஆம் இடத்தில் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையாக. நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதாவது தனஸ்தானத்தை குருவும் பார்க்கிறார், சுக்கிரனும் பார்க்கிறார். குரு 5ஆம் பார்வையாக மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு புதனோடு அமர்ந்து கொண்டு தனஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். திருமணம் அல்லது திருமண வயதில் உள்ள மகள்கள் மகன்கள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்டும். குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம். உங்கள் குடும்பத்தை எப்படியெல்லாம் நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்பதையெல்லாம் அதற்கெல்லாம் எவ்வளோ யோசனை பண்ணியிருப்பீங்க. அந்த யோசனைக்கு சக்தியை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். சுக்கிர பகவான் அப்படியே செல்வத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். கணவன் மனைவிக்கு உள்ள உள்ள பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நல்ல நேரம் இது. சூரியன் விரயஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில். அப்பா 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 இருந்தாருன்னா உடம்பு சரியில்லைன்னா உடனே எப்பவுமே ஹாஸ்பிட்டலில் காமிச்சிடுங்க, நல்லதே நடக்கும். அடுத்து புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். 12ஆம் இடத்தில் செவ்வாய். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லுவாங்க. உங்களுக்கு அஷ்டமாதிபதி அவரே, எட்டுக்குடையவன் அவர். அவர் 12ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். அதுக்கு என்ன, யாரை கும்பிட்டா நல்லது நடக்கும்? முருகப்பெருமானை வழிபடுங்கள். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். அதாவது நவகிரகத்திற்குரிய செவ்வாய் பகவானை வழிபட்டால் கிரகதோஷங்கள் நீங்கும், துன்பங்கள் விலகும், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தோல்விக்கும் வெற்றிக்கும் சக்தி தாங்க முக்கியம். சக்தி குறைவாக இருந்தால் அந்த சக்தி என்பது மனபலம், உடல் பலம், மூளை பலம் கூட சொல்லலாம். அது எங்கேயோ அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நேரம் ஒரு பலத்தை கொடுக்கும். அந்த பலம் நேரம் கெட்ட நேரமாக இருந்தால் அது பலவீனமாக ஆக்கிடும். நல்ல நேரமாக இருந்தால் நான் நினைக்கவே இல்லைப்பா இவ்வளோ மார்க் எடுத்து பாஸ் ஆவான்னு சொல்லிட்டு பாஸ் ஆகிட்டான். இந்த பெரிய ப்ராஜெக்ட் பண்ணினே இருந்தேன், கிட்ட கிட்ட வந்து வந்து நின்றுனே இருந்தது. திடீர்னு பார்த்தா என் நேரமும் என்னன்னு தெரியல, சக்ஸஸ் ஆகி போச்சு. என் வாழ்க்கையோட தரமே மாறிடும். நேரம் நல்ல நேரம். இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதாவது இதுக்கு முன்னாடி பாம்பு இருந்தது, அந்த பாம்பு கெட்டது செய்து கொண்டே இருந்தது. ரெண்டு இடத்துல முக்கியமாக பாம்பு, அந்த ரெண்டு இடத்துலையும் பாம்பு மாறிடுச்சு. நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம். அடுத்து கேதுவும் 12ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்தில் ராகு குரு பார்ப்பதால் வெளிநாட்டு செல்ல முயற்சி செய்யும் மாணவ மாணவிகள், வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். ராகுவுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ராகுவுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ராகு கட்டுப்படக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி ஏகப்பட்ட காயங்களை கண்டன. தொழில் வியாபார நஷ்டம், கடன் தொல்லைங்க, கடனால் அவமானப்பட்டவங்க எவ்வளோ பேர். இந்த ராசிக்கல்லாம் போட்டால் வேலை செய்யுமா, ராசிக்கல்ல காஸ்ட்லியான கல் போட்டால் தான் வேலை செய்யுமா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருந்தார். அப்படிலாம் கிடையாது. ரத்தினங்கள் வந்து கிரகங்களின் சக்திகள் பெற்றது ரத்தினங்கள். எங்கெங்கெல்லாம் எந்தெந்த இடத்துல ஒவ்வொரு கிரகத்தின் கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் அந்தந்த ரத்தினங்கள் விளையும். இதுதான் சயின்ஸும் இதுதான். அப்போ அந்த ரத்தினங்களுக்கு ஒரு சக்தி உண்டு, மருத்துவ குணம் உண்டு. இப்போது ஒரு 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 உடம்பு சரியில்லை நினச்சிங்களா, உடம்பு சரியில்லாததுக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு 10,000 ரூபா ஆகும் வச்சுங்களா. நீங்கள் அதே வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பேராசிட்டமல் வாங்கி போட்டாலும் அதே தான், மருந்துனுமோ அதுதான். ஆனால் கம்பெனியோ நிறுவனமோ ஹாஸ்பிட்டல் தான் வேறு. அதனால் ரத்தினக்கல் இவ்வளோ காஸ்ட்லியாக போடணும். ரத்தினக்கல்லில் கருப்பு புள்ளிகள் இருக்கக்கூடாது. இப்போது கன்னிராசிக்காரர்கள் மரகத பச்சை போடலாமா கேட்டாங்க. நிச்சயமாக மரகத பச்சை போடலாம். சுக்கிரன் போடலாம். அதை வைரம் போடலாம். வைரம் வந்து கருப்பு புள்ளி இல்லாத கல் போடலாம். எல்லா உங்களுக்கு சக்தி வருமானம் தான் நீங்கள் எவ்வளோ உயர்ந்த கல் வேணால் போடலாம். ஆனால் நீங்களே கஷ்டப்பட்டு இருக்கீங்க, அதில் வந்து நீங்கள் அதுக்கு ஒரு கடனை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக ஒரு 5000 ரூபா, 2000 ரூபா, 1000 ரூபா கல் போட்டால் கூட ரத்தினங்கள் வேலை செய்யும். கன்னிராசினியர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. உங்களுடைய முயற்சிகளை தேடுங்கள். எந்த இடத்துல நீங்கள் தோத்தீங்களோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய, நான் என்ன செய்ய வேண்டும், என்னை நான் எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், எந்த குறை உள்ளது, எப்படி பலவிதமான கேள்விகளை நமக்குள் நாமே கேட்டுக்கொண்டால் நிச்சயம் நல்ல நேரம் வந்துவிட்டது. நல்ல நேரம் நடக்கும். இந்த 10 வருஷம் வனவாசம் போனவங்க, 15 வருஷம் வனவாசம் போனாங்க, 20 வருஷம் வனவாசம் போனவங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க 20 வருஷமாக ஒன்றுமே இல்லைங்க, தத்திரம் பிடிச்ச ராசிங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நானும் அதை கடந்து வந்திருக்கிறேன். ஜோதிடர்கள் எத்தனையோ பேர் அடுத்த வேளை சாப்பாட்டு கஷ்டப்படுறதை நான் பார்த்துருக்கேன். அவங்க மகள்களுக்கு திருமணம் செய்யலையேன்றதெல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏன்னா கிரகங்கள் எல்லோருக்கும் ஒன்று தான் செய்யும். உங்கள் எல்லோருக்கும் எதிர்காலம் என்று எல்லோருக்கும் உண்டு. அழுதவன் சிரிப்பதும் சிரிப்பவன் அழுவதும் விதி வழி வந்ததில்லை, ஒருவர்க்கென்று தான் உள்ளது என்று இறைவனின் தீர்ப்பினில்லை. அது மாதிரி எல்லாருக்கும் எதிர்காலம் உண்டு. யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க. அந்த விமர்சனம் பண்ணுற நேரத்தில் உங்ககிட்ட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி மாற்றி அமைக்கணும்னு யோசனை பண்ணுங்க. எல்லோருடையும் தப்பு இருக்கும், அதெல்லாம் நீங்கள் சுற்றி காமிச்சிங்கன்னா எல்லாருக்கும் நம்ம வாழ்க்கையை வீணா. அப்போ நம்மக்கிட்டே தப்பு யார் திருத்துவாங்க? நம்ம தான் மாற்றிக்கணும். கன்னிராசினியர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். தனஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. நவகிரகத்தில் குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவதன் மூலமாக, தட்சிணாமூர்த்தி பகவான், குரு பகவான் அவங்க வந்து எல்லா சக்திகளையும் கொடுக்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வம் நிறைய நன்மைகளை கொடுக்கும், நிறைய மாற்றங்களை கொடுக்கும், வெற்றிகளை கொடுக்கும், நல்ல வேலையை கொடுக்கும், திருமண பாக்கியத்தை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், திருமண பாக்கியம் கொடுக்கும். தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டுச்சு, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டுச்சு, அதெல்லாம் நிச்சயமாக இந்த நேரம் படிப்படியாக, ஏன்னா 2 பாம்பு 36 மாதம் மேலே உங்களை வந்து வாழ்க்கையை சீரழிச்சுது. அந்த பாம்பு விலகிடுச்சு, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கன்னிராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நீங்கள் பார்க்கும் வாழ்க்கை தரம் மாற பெருமாளும் சிவபெருமானும் மகா விநாயக பெருமானும் அன்னை பார்வதியும் எல்லா தெய்வங்களும் அல்லாவும் இயேசு பகவானும் உங்களுக்கு அருள் புரியட்டும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்கள் உண்டாக நானும் வேண்டிக் கொள்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். கடவுள் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி, நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கு ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.